தமிழ் சொற்கள் ஓ வரிசை. கோடி கோ டி கோடி. கோல் கோ இல் கோல். கோவை கோ வை கோவை. கோலம் கோ ல இம் கோலம். கோட்டை கோ it tie கோட்டை. கோள்கள் கோ ள் க ள் கோள்கள். கோடை கோ டை கோடை. கோழை கோ ழை கோழை. கோடு கோ டு கோடு. கோதுமை கோ து மை கோதுமை. கோந்து கோ இந் து கோந்து. கோவில் கோ வி இல் கோவில். கோடாரி கோ டா ரி கோடாரி. கோப்பை கோ இப் பை கோப்பை. கோமாளி கோ மா ளி கோமாளி. கோணம் கோ ண இம் கோணம். கோதாவரி கோ தா வ ரி கோதாவரி. கோழி கோ ழி கோழி. கோபுரம் கோ பு ர இம் கோபுரம். சோதனை சோ த னை சோதனை. சோகம் சோ க இம் சோகம். சோழன் சோ ழ இன் சோழன். சோலார் சோ லா யர் சோலார். சோளம் சோ ள இம் சோளம். சோலை சோ லை சோலை. சோறு சோ று சோறு. சோப்பு சோ இப் பு சோப்பு. சோம்பு சோ இம் பு சோம்பு. தோல் தோ இல் தோல். தோட்டம் தோ it ட இம் தோட்டம். தோசை தோ சை தோசை. தோழி தோ ழி தோழி. தோழன் தோ ழ இன் தோழன். தோகை தோ கை தோகை. தோற்றம் தோ it ற இம் தோற்றம். தோடு தோ டு தோடு. நோய் நோ இ நோய். நோட்டு நோ it to note. Nobel no ப இல் நோபல். நோன்பு நோ இன் பு நோன்பு. போர் போ யர் போர். போட்டி போ it D போட்டி. போற்றி போ இட் றி போற்றி. போக்குவரத்து போ இக் கு வ ர இத் து போக்குவரத்து. மோட்டார் மோ இட் டா யர் மோட்டார். மோர் மோ யர் மோர். மோதிரம் மோ தி ர இம் மோதிரம். மோதல் மோ த இல் மோதல். மோசம் மோ ச இம் மோசம். ரோஜா ரோ ஜா ரோஜா. ரோம் ரோ இம் ரோம்.